இந்தியாவின் பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான lk advani உடல்நலக்குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த வகையில் தொண்ணூத்தி ஆறு வயதான lk அத்வானிக்கு வயது மூப்பு காரணமாக நள்ளிரவில் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து டெல்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் lk advani. மருத்துவர்கள் குழுவினர் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். தற்போது அவரது உடல்நிலை சீராக இருக்கிறது எனவும் தொடர்ந்து மருத்துவர்கள் கண்காணித்து வருகின்றனர். இருந்தாலும் மருத்துவமனை வட்டாரங்கள் பரபரப்பாகவே இருந்து வருகிறது. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மத்திய அரசு அத்வானிக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவரது இல்லத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேரடியாக சென்று விருதை வழங்கினார். இதேபோல் lk advani அவர்கள் நவம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பாகிஸ்தான் கராச்சியில் பிறந்த அத்வானி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஸ்வயம் சேவகராக ஆர் எஸ் எஸ் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை பாஜக தேசிய தலைவராகவும், பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரையிலும், ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி ஐந்து வரையிலும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து மிக நீண்ட காலம் கட்சியின் தலைவராகவே பணியாற்றினார் lk advani. அது மட்டுமில்லாமல் ஏறக்குறைய மூன்று தசாப்தங்களாக பாராளுமன்ற வாழ்க்கையை முடித்துக்கொண்டு lk advani முதலில் உள்துறை அமைச்சராகவும் பின்னர் அடல் பிகாரி வாஜ்பாய் அமைச்சரவையில் துணை பிரதமராகவும் இருந்தார். பத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஏழு அன்று bjp யின் நாடாளுமன்ற வாரியம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் பொது தேர்தல்களில் அத்வானியை பிரதமர் வேட்பாளராக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது பொது தேர்தலில் காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்ற போது அத்வானி சுஷ்மா சுவராஜ் பதினஞ்சாவது மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவராக வருவதற்கு வழிவகுத்தார். இந்த நிலையில்தான் எய்ம்ஸ் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார் lk advani. முக்கியமான தலைவர்கள் அவரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். மேலும் சில குறிப்பிட்ட தலைவர்களை இவரே அழைத்து பேசி வருகிறாராம். அதில் முக்கியமாக தமிழக முதலமைச்சர் Stalin அவர்களை தான் நேரில் சந்திக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார் சில மாதங்களாக. அதன் பேரிலேயே தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வரும் அத்வானி அவர்களை சந்திப்பதற்காக Stalin அவர்கள் இன்று நேரில் சென்றிருப்பதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததால் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காக Stalin அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறார். இது பாஜக முக்கிய தலைவர்களுக்கே தெரியாது என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் lk advani திடீரென்று தமிழக முதலமைச்சர் Stalin ஐ சந்திப்பதற்கான பின்னணி என்ற அதிர்ச்சியிலேயே இருந்து வருகிறார்கள் பாஜகவின் மூத்த தலைவர்கள்.